வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல விஜயாவின் தோழி பார்வதி வீட்டிலிருந்து 2 லட்சம் ரூபாய் பணத்தை திருடிக்கொண்டு ரோஹிணி வித்யாவை கூட்டிட்டு செட்டியை பார்க்க போகிறார். பார்த்தவுடன் நீ கேட்ட 2 லட்சம் ரூபாய் பணம் நான் இப்பொழுது தருகிறேன், ஆனால் இதற்கு பிறகு என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது பணம் கேட்டு என்று சொல்லிவிட்டார். அதற்கு செட்டி, நீங்கள் கொடுக்கிற பணம் ஒன்றும் எனக்கு தேவையில்லை, இது அந்த பிஏக்கு செலவு பண்ணிட்டு கேரளாவுக்கு அனுப்பி அங்கிருந்து வடநாட்டில் அங்கேயாவது அனுப்பிவிடுவேன், அதனால இனி உங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது, நிம்மதியாக இருக்கலாம் என்று சொல்லி வெளியே அனுப்பிவிட்டார். அதன் பிறகு சிட்டி பிஏவிடம் 50,000 ரூபாய் பணத்தை கொடுத்து 2 மாதத்துக்கு இங்கே வர வேண்டாம், நான் சொல்லும் போது வந்தால் போதும் என்று அனுப்பி வைக்கிறார். அத்துடன் இனி நமக்கு பணம் காய்க்கும் மரமாக ரோஹிணி இருக்கும் வரை எந்த பிரச்சனையும் இல்லை, அவளை பற்றி எனக்கு தெரிந்ததனால் நான் கேட்கும் பணத்தை கொடுத்து தான் ஆக வேண்டும், இனி ரோஹிணியின் துரும்பு சீட்டு என்னுடைய கையில் உள்ளது என்று சிட்டி பிளான் பண்ணி விட்டார். அந்த வகையில பொய்ப்பித்தலாட்டங்களை பண்ணி ஏமாற்ற நினைக்கும் ரோஹிணிக்கு சிட்டி தினம்தோறும் டார்ச்சர் கொடுக்க போகிறார். அடுத்ததாக மனோஜ் மற்றும் ரோஹிணி ஷோரூம் வரும்போது டீலர்ஷிப் கொடுத்த சந்தோஷ் என்பவர் கால் பண்ணி பேசுகிறார். இப்பொழுது ஒரு விளம்பரம் பண்ண வேண்டும், அதற்கு உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் தான் நடித்து கொடுக்கணும், அவர்களுக்கு தேவையான பணத்தை நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி விடுகிறார். உடனே மனோஜ் ரோஹிணியிடம், நம்ம குடும்பத்தில் நமக்காக நடித்து கொடுப்பார்கள், ஆனால் அதுக்காக நாம் பணம் கொடுக்க வேண்டாம், சந்தோஷ் கொடுக்கிற பணத்தை எல்லாம் நாம் வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி விடுகிறார். இதை கேட்டதும் ரோஹிணி, மாமியார் பணத்தை நாம் திருடினோம், அதே மாதிரி மனோஜ் மொத்த குடும்பத்துக்கும் கொடுக்க வேண்டிய பணத்தை ஆட்டிய போட்டு விட்டார் என்று மனதுக்குள்ளேயே சொல்லி சந்தோஷப்பட்டு கொள்கிறார். அந்த வகையில ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சவங்க இல்லை என்பதற்கேற்ப 2 பேருமே பொய் பித்தலாட்டங்கள் பண்ணி தில்லாலங்கடி வேலைகளை செய்து மொத்த குடும்பத்தையும் ஏமாற்றி வருகிறார்கள். இது எதுவும் தெரியாத முத்து அந்த வீட்டில் ஏமாந்த ஒரு டம்மி பீஸாகத்தான் நினைக்கிறார். அதே மாதிரி ஜாடிக்கேற்ற மூடியாக மீனாவும் மக்கு மாதிரி தான் யோசிக்கிறார். இவர்கள் இருவரும் இப்படியே இருந்தால் ரோஹிணியும் மனோஜும் குடும்பத்தில் மாட்டுவதற்கு வாய்ப்பே இல்லை. அதிலும் மனோஜ் ஏதாவது ஒரு விஷயத்துல சுதப்பி விட்டு முத்து கண்டுபிடித்து விடுவார். அப்படித்தான் இப்பொழுது நடக்க போற விளம்பர ஷூட்டிங்லையும் சந்தோஷ் பணம் கொடுத்திருக்கிறார் என்ற விஷயம் முத்துவுக்கும் குடும்பத்துக்கும் தெரிந்துவிடும். ஆனால் அதன் பிறகு மனோஜ் ஏதாவது சொல்லி மற்றவர்களை ஏமாற்றி சூதானமாக நடந்து கொள்வார். இதனை அடுத்து விஜயா பார்வதி வீட்டில் வைத்திருக்கும் பணத்தை கேட்கும் பொழுது பணம் அங்கே இல்லை என்றதும் மீனா மீது பழியை போட்டு பத்திரகாளி மாதிரி ஆடப் போகிறார். ஸோ யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.